அனைவருக்கும் வணக்கம். பழமையில இனிமை அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பதிவுகளை உளவியல் பார்வையில் உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வகையில் பழைய பாடல்களையும் நான் பாடி மகிழ்ந்து உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நான் பாட போகிற பாட்டு முன்னே நான் பாடியிருக்கேன். ஆனால் புதிய சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்காக இந்த பாட்டை மறுபடியும் நான் பாடுறேன். அந்த பாட்டு என்னென்னா, 1964ஆம் ஆண்டு வெளிவந்த கர்ணன் திரைப்படம். அப்பொழுது நான் சிறுவனாக இருந்தேன். அப்பொழுது அந்த படத்தை இதுவரைக்கும் நான் அந்த படத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் சிறுவனாக இருந்த வயதிலும் கூட அந்த பாடல் ஒன்றை நான் பாடிக்கிட்டே இருப்பேன். இன்றளவும் பாடுகிறேன். அது எந்த அளவுக்கு அந்த நம்ம உள்ளத்தை கவர்ந்திருக்குங்கிறத என்னை போன்ற என் வயதை ஒத்த அன்பர்கள் வந்து அதை உணர்ந்திருப்பாங்க. அதில் உள்ள இசை, சீர்காழி கோவிந்தராஜனுடைய அந்த குரல் வளம் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரமிப்பான ஒரு படமாக அது சிவாஜி கணேசனுடைய நடிப்பு இன்றளவும் பேசப்படுகின்ற ஒரு பாட்டு, ஒரு படமாக இருக்கிற காரணத்தால் அதில் ஒரு நாலு வரியை பாருங்களேன்.
தாய்க்கினி மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கினி மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.